இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மரியாவின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் Jayaseelan, சலேசிய சபையை சார்ந்தவன். தற்பொழுது மும்பை அருகிலே உள்ள நாசிக் பட்டணத்திலே குறுமட மாணவர்களுக்கு தத்துவ இயல் பேராசிரியராக பணியாற்றி வருகின்றேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மரியாளின் சேவை வாழ்வும் இன்றைய உடனிருப்பும். மரியாவின் சேவை வாழ்வை பற்றி நாம் பேசும் பொழுது அதை மூன்று பரிணாமங்கள் வழியாக நாம் பேசலாம். முதல் பரிணாமம், தன் மகனை பிறருக்காக சுமந்து சென்றவள். வானதூதர் மரியாளிடம் வந்து வாழ்த்து சொல்லி, கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய் என்று சொன்ன பிறகு எலிசபெத் அம்மாள் முதிர்ந்த வயதிலே ஒரு மகனை பெற்றெடுக்க உள்ளார் என்று கேட்டவுடனே அவள் எழுந்து விரைந்து யூதேயா மலைநாட்டிற்கு செல்கின்றாள். ஆக இறைவனை, இயேசுவை தனது இதயத்தில் சுமந்தவள், தனது கருவில் சுமந்தவள் இன்று யூதேயா மலைநாட்டிலே அங்கிருக்கின்ற மக்களுக்காக, எலிசபெத் அம்மாளுக்காக, திருமுழுக்கு யோவானுக்காக இயேசுவை சுமந்து செல்லுகின்றாள். இது அவள் செய்த சேவையில் மிக உன்னதமான சேவை என்று சொல்லலாம். இயேசுவை பிறருக்காக சுமந்து சென்றது. இரண்டாவது பரிணாமம், பிறரை இயேசுவிடம் அழைத்துச் செல்லுதல். கானாவூர் திருமணத்திலே திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது. யூத கலாச்சாரத்திலே திருமண கொண்டாட்டத்தின் போது திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்று சொன்னால் அந்த குடும்பத்திற்கு மிக பெருத்த அவமானம். இதை அவள் கவனிக்கின்றாள். அவர்களுக்கு அவமானம் வரக்கூடாது என்று நினைக்கின்றாள். அவர்களை இயேசுவிடம் கூட்டிச் செல்கின்றாள். இயேசுவோ எனது நேரம் இன்னும் வரவில்லை என்று சொன்னாலும் கூட, இவர்தான் நமது வாழ்வின் மையம், இவரை பற்றி கொள்ளுங்கள், அவர் சொல்வதை எல்லாம் செய்யுங்கள் என்று அவர்களை இயேசுவிடம் விட்டுவிட்டு தான் ஒதுங்கிக் கொள்கின்றாள். ஆக இயேசுவை பிறருக்காக சுமந்து சென்றவள் இப்பொழுது பிறரை இயேசுவிடம் அழைத்து செல்லுகின்றாள். இது அவள் செய்த இரண்டாவது சேவை. மூன்றாவது பரிணாமம், இன்றும் நமக்காக அவர் இயேசுவை சுமந்து கொண்டிருக்கின்றாள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வேளாங்கண்ணியிலே நடந்தது புதுமைகள் மட்டுமல்ல, மாறாக மரியாளின் இன்றைய உடனிருப்பு என்று சொன்னால் அது மிகையாகாது. அவள் தோன்றியது அரச குலத்திற்காகவோ அல்லது பணக்காரர்களுக்காகவோ அல்லது அரசு வேலை செய்பவர்களுக்காகவோ செல்வந்தர்களுக்காகவோ அல்ல, மாறாக ஏழைகளுக்காக அவள் தோன்றினாள்.
இடையர் குல சிறுவன், பால் விற்று பிழைத்துக் கொண்டிருந்தவன், அவனிடம் தோன்றி அவனுக்காக அந்த குடம் முழுவதும் பாலாக நிரப்பி நிரம்பி வழிய செய்தாள். கால் ஊனமற்ற சிறுவன், மோர் வியாபாரம் செய்து வந்தவனுக்கு மரியாள் தோன்றி அவனுடைய கால் ஊனத்தை எடுத்து வருகின்றார். கடலிலே தத்தளித்த போர்த்துகீசு மாலும் மாலுமிகளை காப்பாற்றி அந்த வேளாங்கண்ணி இடத்திலே அவர்களை கொண்டு சேர்க்கின்றார். ஆக கஷ்டத்தில் இருப்பவர்களுக்காக, ஏழைகளுக்காக அவர் தோன்றி அவர்களுக்கு வாழ்வை அளிக்கின்றார். ஆக இன்றும் இந்த வேளாங்கண்ணி மாதா நம்மோடு இருக்கின்றார், நமக்காக அந்த இயேசுவை சுமந்து கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் வேளாங்கண்ணியில் சென்றாலே, அந்த கூட்டத்தை பார்த்தாலே நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஆம், இறையேசுவில் பிரியமானவர்களே, இயேசுவை பிறருக்காக சுமந்த மரியாள், பிறரை இயேசுவிடம் அழைத்து சென்ற மரியாள் இன்றும் நமக்காக இயேசுவை சுமந்து கொண்டிருக்கின்றாள். நாம் நமது வாழ்வில் இயேசுவை பிறருக்காக சுமந்து செல்லுகின்றோமா? நமது பணி வாழ்விலே, நமது சேவை வாழ்விலே பிறரை இயேசுவிடம் அழைத்து செல்லுகின்றோமா? இன்றும் ஏழைகளுக்காக, துன்புறுபவர்களுக்காக, மிகவும் கஷ்டப்படுபவர்களுக்காக நாம் இயேசுவை சுமந்து செல்கின்றோமா? மரியாளின் சேவை நம் அனைவரையும் வசீகரம் செய்யட்டும். ஆமென்.